ரெண்டு கிலோகிராம் தனியை கொண்டு C ஏற்றத்தை கொண்ட வடிவில் வைக்கப்பட்டோ அதன் மீது ஆறு நியூட்டன் விசை தாக்குகிறது. அதிலிருந்து நாம் தீர்மானிக்கக்கூடிய தீர்மானிக்கக்கூடிய கவனிங்க, ஏழு நியூட்டன் ஏழாவது கடியில ரெண்டு கிலோகிராம் பொருளாம், மூன்று கூடம் மின்னேற்றம் இருக்காம். ஆறு நியூட்டன் விளைவு விசை தாக்கிறதுக்கு முதல் நான் வந்து ஆனா நிறை விசையை கொள்கிறேன். விளைவு விசை ஆறு நியூட்டன். விசையை பத்தி எந்த ஒரு கதையும் இல்லை, விளைவு விசை ஆறு நியூட்டன், அவ்வளவுதான் கதை. இவ்வாறு இந்த சைட்ல இருந்து விளைவு விசை வாரன்னு சொன்ன பிள்ளைகள் ஏதாவது ஒரு இன்னொரு விசைக்கான விளைவுகளாக வந்து அவர் அமையலாம். ஏன்னு சொன்னா நான் பார்த்திருக்கேன் விளைவு விசை உண்டானது. இப்ப பாருங்க, நான் திரும்ப திரும்ப சொல்லி கொண்டிருக்கிற விஷயம் விளைவு விசை எங்க வருது? மெக்கானிக்ஸ்ல வருது. எங்க பயன்படுத்துறோம்? இ ஃபீல்ட்ல பயன்படுத்துறோம். இதான் விஷயம். கவனி, இந்த இடத்துல இவரோட சேர்ந்து விளைவு விசையை ஆறு நியூட்டன் ஏற்படுத்தி ஆறு நியூட்டன் விளைவு விசை ஏற்படுதுன்னு சொன்னால் அவர் கட்டாயம் பதினாலு தான் இருக்கணும் இல்லை. யாரு சொன்ன அந்த இடத்துல வந்து அவர் நேரா தான் தாக்குறேன்னு சொல்லி. சரி, எனக்கு ஒரு கேள்வி சொல்லுங்க, எனக்கு ஒரு விஷயம் சொல்லுங்க. ஒரு இந்த ஆறு நியூட்டன் இல்லாம சமநிலையில் உள்ளது என்று சந்தேகந்தாங்கன்னு சொன்னால், சரி, சமநிலையில் உள்ளது என்று சந்தேகந்தாங்கன்னு சொன்னால், இந்த ரெண்டு கிலோகிராமுக்கு பதிலாக வந்து தசம் ஆறு கிலோகிராம் என்று தந்திருந்தாங்க சொன்னா எதுபடியா வந்துருக்கு? இந்த கேள்விக்கு விட போட்டாக்கள் சரியா? ஓ, அஞ்சாவது விட. இந்த கேள்விக்கு விட போட்டாக்கள் சொல்லுங்க. இருபது நியூட்டன் வந்ததால இப்படி கொடுத்தீங்க. அது ஆறு நியூட்டன் கட்டாயம் இது பதினாலு வந்து தான் ஆறு நியூட்டன் வந்தாண்டு இல்லை. இந்த இடத்துல வந்து இந்தியால திசையில வந்து அதுக்கான விளைவு வந்திருக்கலாம், இந்தியால திசையில வந்து அதுக்கான விளைவு வந்திருக்கலாம். யாரோ ஒரு ஆள் இருந்து எந்த திசையில ஒரு ஆள் தொழிற்பட்டு ஆறு நியூட்டன் என்ற விளைவை ஏற்படுத்திருக்கலாம். ஸோ திசை மாறுறதால நாம் அந்த குறிப்பிட்ட விஷயம் பத்தி கதைக்க இயலாது. ஆனா ஒன்று மட்டும் எனக்கு தெரியும் அந்த இடத்துல என்ன. சோ அந்த ரெண்டு இன்னொரு விஷயம் வந்து இந்த விசைக்குமான விளைவு ஆறு நியூட்டன், அவ்வளவு. நேரா இருக்கா எதிரா இருக்கா ஒன்று ஒரு விஷயம் காய்கள். சரி, சோ தீர்மானத்தை தீர்மான ஒரு விடையை தருவதற்கு தரவுகள் போதாது. சரியா, தரவு போதாது. அந்த இடத்துல மேநோக்கி புலந்தாக்குதா கீழ்நோக்கி புலந்தாக்குதா ஒன்றுமே சொல்லல. மின்புலம் ரெண்டு நியூட்டன் என்று சொல்லி சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து இந்த ரெண்டு கிலோகிராமையும் கருதாம எடுக்கிறாங்க. அப்படியா?
இல்ல, ஈர்ப்பு புலத்தை பத்தியும் கதை போகுது. அப்ப ஈர்ப்பு புலத்தையும் கன்சிடர் பண்ணியிருக்காங்க. ஈர்ப்பு புலத்தை கன்சிடர் பண்ணக்குள்ள தனி மின்புலத்தை கொடுக்கவே இல்லாது. மின்புலத்தையும் தந்து ஈர்ப்பு புலத்தையும் தந்திருக்காங்க. அதுவும் வேற மின்புலம் ஈர்ப்பு புலம் தனித்தனியா தந்திருக்காங்க. சரி, இப்ப இந்த இடத்துல நம்ம எடுத்த வாங்க இதுதான் கோடி ஆப்ஷனை வாசிக்கக்கூடிய நமக்கு விளங்குது. அவங்க ஒரு மின்புலத்தை கழிக்கிறாங்க, ஈர்ப்பு புலத்தையும் கழிக்கிறாங்க. ஓ ஈர்ப்பு புலம் கழிக்கிறாங்க, ஓ ஈர்ப்பு புலம் கழிக்கிறாங்க. அவங்க ரெண்டு ஜிஎன்னு சொல்லி போட்டோம், ரெண்டு ஜிஎன்னு சொல்லி போட்டோம். அப்ப ஒவ்வொன்றும் கொடுத்து வந்தோம்னா ரெண்டு ஜில இது ரெண்டு தர ரெண்டு சாரி ஆஹ் மூணு கூலம் தர ரெண்டு நியூட்டன் கூலம் மைனஸ் ஒன். ஸோ அந்த இடத்துல வந்து நிலை மின்னேற்றம் மட்டுமே இருந்தான்னு சொல்லி சொல்லிடலாம். ஈர்ப்பு புலமும் இருந்திருக்கலாம், ஏன்னா அதுக்கு துணிவு இருக்கு. அடுத்ததா ஈர்ப்பு புலத்தை பத்தி கேட்கிறாங்க. ஈர்ப்பு புலம் மட்டுமே இருந்திருக்கும்னு சொல்லிடலாம், நிலை மின்புலம் இருந்திருக்கலாம். சரி, மின்புலம் ஒரு பரிமாணம் ஈர்ப்பு புலம் ஒரு பரிமாணம் தான். எதிர் எதிராக மட்டுமே விசை இருக்குன்னு சொல்லி ஒண்ணுமே சொல்லலை. சரியா? சோ மின்புலம் ஒண்ணுடா இது மூன்று, ஈர்ப்பு புலம் மூணு நீங்கள் ரெண்டுன்னு சொன்னா இது ரெண்டுன்னு சொல்லி வரும். மொபைலியா மூணு நீங்கள் ரெண்டு சொன்னா மூணு, அது மூணு இது மூணு ரெண்டு வரும். ஒருத்தர் சமபரிமாணமுடைய மின் விசை ஈர்ப்பு விசை இதாகன்னு சொல்லி சொல்லி தரவு போதாது. சரியா? தரவு போதாதுன்ற ஒரு ஆப்ஷன் வரக்குள்ளேயே நம்ம யோசிக்க தானே வேணும். சும்மா அந்த ஆப்ஷன் தர மாட்டாங்க. உண்மை இல்லையா? சரியா? என்ன விட யார் விட மாறி மாறி சொல்றேன்.